அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான தமிழ், நல்லா இருக்கீங்களா? நேற்று ஒரு சவாரி ஒரு மணிக்கு அப்பனும் மவனும் ரெண்டு பேரும் சரியான போதை. அப்பகாரன் எங்கேயோ விழுந்துட்டு நெத்தியில் நல்லா பெரிய காயம். இங்கேருந்து ஓடியாடுறாங்க ஐநூறுரூவா காசு எடுத்துக்கிட்டு ஜிஹெச்சுக்கு போகணும், அவசரமாக கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரானுங்க. அவனோட சரி ஒரு வழியை அழைச்சிக்கிட்டு அவனும் பேச்சு தாங்க முடியல, தண்ணி அடிச்சு புட்டு பில்டப்பு பேச்சு இருக்கு பாருங்க. எப்பாடி ஏன் அப்பன் பத்து பேர் வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்பான், என்ன எத்தனை ஆடு வந்தாலும் தலை வெட்டுவான், அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சிங்களேன். இவங்களை அழைச்சிட்டு கொண்டு போய் குடியார கும்பலை ஒரு வழியாக விட்டோமா, விட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு இன்னொரு சவாரி ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றா அவன் அதுக்கு மேலே குடிக்காரன். அவன் என்ன செஞ்சுருக்கான், பொண்டாட்டி அங்கே அட்மிட் பண்ணியிருக்கு ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில். அங்கே இவன் தண்ணியை போட்டு போட்டு என் பொண்டாட்டிக்கு ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டீங்க, கொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சண்டை போட்டு போலீஸ் அங்கேருந்து வந்து போலீஸ் ஒரு வழியாக பிடிச்சி அவன் மொபைல் ரெண்டுச்சு, மொபைலோட சேர்த்து வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு நீ வாமா அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக அமுச்சு விட்டாங்க. அப்போ அந்த போலீஸ்காரன் என்ன சொல்கிறான், எனக்கு மினிஸ்டர் தெரியும், எனக்கு எம்எல்ஏ தெரியும், எல்லாம் தெரியும் எனக்கு, என்ன நீ ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறான். நீ எல்லாம் தெரிஞ்ச நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசி ஏற்றி விட்டான்னு வச்சிங்களேன். அவன் மொபைலை மொபைல் சொல்லுது, அவ்வளோ தொல்லை கொடுக்குறான். தண்ணி அடிச்சு விட்டு அந்த பிள்ளைக்கு அவ்வளோ தொல்லை கொடுக்குறான் பாருங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு வச்சுங்க, ஒரு வழியாக அந்த பிள்ளை சொல்லிட்டு ஒழுங்காக உட்காரல உன்னை கொன்று விடுவேன் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் ஓரளவு அமைதியாக இருந்தான். ஆட்டோவை நிப்பாட்டு நான் இறங்குறேன், ஆட்டோவை நிப்பாட்டு நான் இறங்குறேன் அப்படின்னு சொன்னான். ஒரு வழியாக அது முடிஞ்சா கொண்டு போய் அதை விட்டுட்டேன். விட்டுட்டு வந்தாக்கா இவங்கள காணோம். தண்ணி அடிச்சிட்டு ரெண்டு அப்பனும் போனோம் ரெண்டானோ இல்லை, அவனுங்க தலையில் தைய போட்டுட்டு எங்கே போனாங்கன்னு தெரில. சரி அப்புறமா ஒரு வழியாக போயிட்டானோ போல அப்படின்னு வரேன். ஒருத்தவன் சொல்கிறான் அவனுங்க போயிட்டானுங்க, ரெண்டு ரெண்டு பார்த்தானுங்க, நீங்கள் சவாரி போனதுனால அவனுக்கு போயிட்டாங்க. நான் அங்கே போய் வெயிட் பண்ணுறேன். அப்புறம் வராங்க பாக்கி காசு வாங்குறதுக்கு, என் காசை கொடுங்க அப்படின்னாங்க. இந்தாங்கடா அவங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு நூற்றம்பது ரூபா போக பாக்கி கொடுத்தாச்சு. ஏன்னா குடிகாரன் எப்படி பாருங்க, இன்னொல்ல வச்சுக்கிட்டு நாறுது, நாத்தனா நாத்தான் அவ்வளோ நாத்தான் நாறுது. இங்கேயும் ஏற்றுனவனும் குடிகாரன், அங்கேருந்து பிக்கப் பண்ணி கொண்டு போய் விட்டவனும் குடிகாரன். சவாரியை வச்சு மல்லு கட்டுறதுக்குள்ளே அவங்கள்ட்ட காசு வாங்குறதுக்குள்ளே எவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது. இதில் எடப்பாடி வேறு பஸ்ஸு வேறு ஃப்ரீயாக விட போகிறாராம் ஆண்களுக்கு. ஏன்னா குடிச்சு குடிச்சிட்டு ஃப்ரீயாக போய் குடிச்சிடலாம்ல, ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே ஒருத்தன் மனு கொடுத்தான், ஃப்ரீயாக ஃப்ரீயாக பஸ்ஸு கொடுங்க, ஒயின் ஷாப்பு போகிறதுக்கு ஃப்ரீயாக பஸ்ஸு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒருத்தன் மனு கொடுத்தான். அதை இவர் வந்து நிறைவேற்ற போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்காக என்ன இருக்காரு, ஆண்களுக்கும் பஸ்ஸு ஃப்ரீ, பெண்களுக்கும் பஸ்ஸு ஃப்ரீ. அப்போ டீசல் யார் போடுறது, கவர்மெண்ட்டு போடுறதா? கவர்மெண்ட் வந்து எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கஜானாவில் உண்மையிலே காசு இருக்குமா? எங்கேருந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரப்போகுதுன்னு எனக்கும் தெரியல. எல்லா கவர்மெண்ட்டும் மக்களுக்கு தான் பயமாக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் நான் ரெண்டாயிரரூபா தரேன் மகளிர் உரிமை தொகை, ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன், என்ன நான் இது செய்கிறேன் அது செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் கடைசியில் வரிங்கிற பேரில் மக்கள் தலையிலேயே எல்லாம் விடிய போகுதுங்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்பயே விலைவாசி தாங்க முடியல, மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாயே பத்த மாட்டேங்குது. என்ன இதில் நீங்கள் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்க போகிறேங்கிறீங்க, எங்கே போய் முடிய போதோ இந்த எலெக்ஷனு? எல்லாமே ஃப்ரீ எலெக்ஷனாக இருக்குது போகுது. என்ன எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.